அதிர்ஷ்டமே இருக்காது சாப்பாட்டில். சாப்பாடு நமக்குன்னா நம்ம கேட்டால் கிடைக்காது. பணம் இருந்தாலும் சாப்பாடு கிடைக்காது. நல்ல ஹோட்டலில் போவோம், நாம் என்ன விரும்பி கேட்குறோமோ இப்போ தான் தீர்ந்து போச்சுன்னுவான். அதுக்கும் ஒரு யோகம் வேணும். இதில் தரித்திரங்கள் பல தரித்திரங்கள் இருக்கு. அதில் அன்ன தரித்திரம்னு ஒரு தரித்திரம், அன்ன தரித்திரம்னு ஒரு தரித்திரம். தரித்திரத்தில் பாருங்க, அன்ன தரித்திரம். இந்த அன்ன தரித்திரம் வந்துட்டா என்ன ஆகும்னா, அவங்க சரியாக சாப்பிட முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நல்லதை சாப்பிடவே முடியாது. நல்லதை டக்குன்னு சாப்பிட முடியாது. ஒரு ஒரு கல்யாணத்தில் இருக்கிறோம்னா அறுசுவை உணவுகள் பரிமாறுவாங்க. நமக்கு முன்னாடி இலை வரைக்கும் நம்மளோட போயிடும். அது திரும்பியும் கொண்டு வரேன்னு போவான். அப்புறம் பார்த்தா கொண்டு வரதுக்கே நேரம் ஆகிடும். அப்போ ஒரு ஆசையாக இருக்கிற கூட சாப்பிட முடியாது. ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் கேட்கறது கிடைக்காது. வீடாவே இருக்கட்டுமே, நல்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு வருவீங்க மனைவி கிட்ட, இதெல்லாம் செய்து வை, இன்னைக்கு நான் வந்து சாப்பிடணும் மத்தியானம், இன்னைக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும் மத்தியானம், இன்னைக்கு எனக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சிரும்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் வர முடியாமல் போயிடும். வந்தால் நமக்கு முன்னாடி ஒரு விருந்தாளி வந்து அதை சாப்பிட்டுன்னு இருப்பார். இதெல்லாம் நடக்கும், நடந்திருக்குது பாருங்க. இதுக்கு பேர் தான் அன்ன தரித்திரம்னு பேர்.